வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம சூப்பர் சிங்கர் இருபத்தி ஏழு சனிக்கிழமை அன்னைக்கே நடந்தது தான் பார்க்க போகிறோம். சாரி, எனக்கு ஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால நான் கண்ணாடி போட்டுட்டு பேசுகிறேன். இன்றைக்கி ஷோவில் பார்த்தீங்கன்னா சுஜாதாமா வந்திருக்காங்க. சுஜாதா வந்து ஒன் ஆஃப் the ஜட்ஜஸாக வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஏஆர் ரஹ்மான் ஸ்பெஷல். இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது சனி அண்ட் ஞாயிறு ஏஆர் ரஹ்மான் ஸ்பெஷல் ப்ளஸ் ரெண்டு டிக்கெட் டு ஃபினாலே வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ரெஹானா வந்திருக்காங்க. ப்ளஸ் ஏஆர்ஆர் கூட ஒர்க் பண்ணுற சந்தோஷ் தயாநிதி அவர் வந்திருக்காரு. ஸோ இது வந்து முதல்ல பாடுறதுக்கு வந்து ஃபரான் வர்றாரு. அவர் வந்து கண்ணா மூச்சி என்னடா அது பாடுறாரு. இவருக்கு சொல்லவே வேண்டாம், இவருக்கு ஜேசுதாஸ் வாய்ஸ் அப்படியே பொருந்தும், ரொம்ப அழகாக பாடுவார். இன்றைக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக ரொம்ப நல்லா பாடினார். பட் அவங்க டெக்னிக்கலி சில குறைகள் சொல்லி அவருக்கு கோல்டன் பஸர் கொடுக்கல. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா தர்ஷனா வந்தாங்க. தர்ஷனா வந்து அவங்க ரொம்ப எப்போவுமே ரொம்ப இன்டெலிஜென்ட் தான். அவங்க இன்றைக்கி எடுத்திருக்கிறது ஆல ஆல ஹை ஆல ஆல ஹை அந்த பாட்டை எடுத்தாங்க. அது அவங்க ஃபோட்டோ ரொம்ப அழகாக பண்ணாங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணாங்க. அவங்க ஒரு பர்ஃபார்மர் கூட, அவங்க நல்ல டான்ஸும் பண்ணுவாங்க. அந்த பாட்டு ரொம்ப அழகாக, ரொம்ப சேலஞ்சிங் சாங் இது, ரொம்ப அழகாக எடுத்து பாடினாங்க அவங்க. நல்ல செலெக்ஷன் ஆஃப் சாங். ஏன்னா இந்த இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கிற பாட்டை தான் வந்து அவங்க பாராட்ட முடியும். தர்ஷனாக்கும் எப்போவுமே அந்த கிளாரிட்டி ஆஃப் வாய்ஸ் உண்டு, ரொம்ப வேர்ட் கிளாரிட்டி நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணாங்க அவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து சுஜாதா ரொம்ப பாராட்டினாங்க. ரெஹனா சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பாடுறீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது, பிரெத் கண்ட்ரோல் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. சுஜாதா சொன்னாங்க, நீ வந்து ரொம்ப ரசித்து பாடுற, அது ரொம்ப நல்லா இருந்தது அதனால் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தவசீலி வந்தாங்க. தவசீலி வந்து ராவடி அந்த பாட்டு பாடினாங்க. இது வந்து ரொம்ப வெல் நோன் சாங் தான். பட் இது வந்து ஒரு சேலஞ்சிங் சாங்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. இது வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க கமெண்ட் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. பட் மிஷ்கின் வந்து பயங்கரமாக திட்டினாங்க. திட் அவர் என்ன சொன்னார், இது வந்து ஒரு உனக்கு வந்து டிக்கெட் ஃபினாலே வாங்க பாடுற பாட்டா இது, நீ என்ன செலக்ட் பண்ணுற பாட்டு அப்படின்னு சொல்லி திட்டினார். இது நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து செலெக்ஷன் ஆஃப் சாங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் இதில் வந்து தவசிலி எவ்வளோ டேலண்ட் இருந்தும் இந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அடுத்ததாக வந்து இன்றைக்கி பாட வந்தவர் டிஷாதனா. இன்றைக்கி உண்மையாக சொல்லணுன்னா இன்றைக்கி ஹோலாக நீங்கள் ரிவ்யூ பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா டிசாதனா பற்றி மட்டும்தான் பேசணும். அந்த அளவுக்கு இருந்தது அவங்க பெர்ஃபார்மன்ஸ். இவங்க ஆரம்பித்த உடனே நமக்கு தெரியும் இவங்க தான் அப்படின்னு. இவங்க வந்து போராளே பொண்ணு தாயி அந்த பாட்டு போராளே பொண்ணு தாயின்னு ஆரம்பித்த உடனேயே நமக்கு தெரியும். இது வந்து சொர்ணலதா வந்து இந்த பாட்டுக்காக நேஷ்னல் அவார்டு வாங்கினாங்க.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட் கூட. இது கேட்கும் போதெல்லாம் நமக்கு நம்மளை மீறி எல்லா பெண்களுக்குமே அழுக வந்துடும். பெண்கள்னு இல்லை, யாருக்குமே இந்த பாட்டு கேட்கும்போது நிறைய ரிலேட் ஆகும், நிறைய அழுக வரும். அந்த பாட்டுலேயே ஒரு சோகம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும் அவங்க சொர்ணலதாவுடைய வாய்ஸில். அந்த பாட்டை எடுத்திருக்காங்க. ரொம்ப தைரியம் வேணும். அந்த பாட்டை எடுத்திருக்காங்க, பர்ஃபெக்டாக பண்ணாங்க. அப்படியே சொர்ணலதா வாய்ஸில் கேட்குற மாதிரியே இருந்தது நமக்கு. அதே மாதிரி வேர்ட் கிளாரிட்டி, என்ன அற்புதமான கிளாரிட்டி, அந்த சோகம் அப்படியே இருந்தது. ஆக்சுவலி அவங்க பாடி முடிச்ச உடனே உன்னி நேராக போயிட்டார். நேராக போய் அவங்கக்கிட்ட அவ்வளோ நேரம் பேசி ப்ளெஸ் பண்ணி என்ன என்ன சொன்னாருன்னெலாம் காட்டல, பட் ரொம்ப நேரம் பேசி ப்ளெஸ் பண்ணிட்டு தான் வந்தார். இந்த மிஷ்கின் என்ன சொல்லிட்டாருன்னா, I am deeply moved, எனக்கு ரொம்ப நல்லா பாடினேன், I am deeply மூவ்டுன்னு சொல்லிட்டு என்னால் பேச முடியலன்னு விட்டார். உன்னியும் சொன்னார், என்னால் நிஜமாலுமே பேச முடியல, அப்படியே சொர்ணலதா அவங்ககிட்ட வந்து உன் வழியாக பாடின மாதிரி இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொன்னார். ரொம்ப கஷ்டமான பாட்டு இது அப்படின்னு சொன்னார். அனுராதா சொன்னாங்க, அவங்க அந்த வாய்ஸில் இருக்கிற சோகம் அப்படியே வந்திருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சுஜாதா சொன்னாங்க, இந்த வயசில் எப்படி இப்படி பாட முடியுது, இது ஆசம், ரொம்ப நல்லா இருந்தது, அப்படி அப்படி ஒரு வேர்ட் கிளாரிட்டி அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஸோ இப்போ மிஷ்கின் என்ன பண்ணார், நேராக போய் யார் என்ன சொல்கிறீங்களோ எனக்கு தெரியாது, நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நேராக எடுத்துகிட்டு போய் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டு நீ தான் அப்படின்னு உட்கார வச்சுட்டாரு. உட்காரு, அங்கே போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் வந்து டிசாதனா வந்து உட்கார மாட்டேன்றாங்க, ரொம்ப தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தாங்க, அழுதாங்க. அப்போது திருப்பியும் வந்துட்டாங்க. இவர் வந்து மிஷ்கின் வந்து எல்லார்ட்டையும் சொன்னார், நான் இப்படி டிசைட் பண்ணேன், சாரி உங்களெல்லாம் கேட்காம நான் டிசைட் பண்ணிட்டேன், நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்போது இவங்க என்ன பண்ணாங்க, அதுக்குள்ளே திரும்பி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க டிசாதனா. அப்போ பிரியங்கா சொன்னாங்க, ஏன் வந்த, அவர் தான் உட்கார வச்சார்ல, நீ போய் உட்காரு, அவங்கெல்லாம் டிசைட் பண்ணி சொல்லட்டும், அது வரைக்குமாவது உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை எல்லார் பாட்டும் கேட்டுட்டு சொல்லணும் இல்லையா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போது அதுக்குள்ளே ஜட்ஜஸ் எல்லாம் பேசி இல்லை அவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரெஹானா வந்து சொன்னாங்க, உனக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்போ கூட நீ வந்து மற்றவங்கள பற்றி நினைக்கிற பற்றியா, மற்றவங்கெல்லாம் பாடணும் அதை கேட்டுட்டுல கொடுக்கணும்னு நினைக்கிற பற்றியா, அது சம்திங் கிரேட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டிசாதனா வந்து இன்றைக்கி அவங்களோட பிஹேவியர் ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப நல்லா இருந்தது. சொல்லிட்டாங்கன்றதுக்காக போய் உட்காந்துடல, அவங்க அப்படியே தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு கொடுத்த பிறகும் அவங்களுக்கு ரொம்ப மூவ் ஆயிட்டாங்க. பேச முடியல அவங்களால, பேச சொல்லும் பொழுது அவங்களால பேசவே முடியல, அழுதுட்டு தான் இருந்தாங்க. அவங்க அம்மாவும் அழுதுட்டு இருந்தாங்க. இதில் வந்து நம்ம அவங்களோட பெயின் வந்து நல்லா புரிஞ்சிக்க முடியுது.
இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு வந்து அகதியாக வந்துட்டு இங்கே படிக்க முடியாமல் இருந்து இதில் வந்து மிஷ்கின் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு தானே எடுத்து ஒரு அவங்களுக்கு ஃபீஸ் கட்டினதாகட்டும், இன்னும் மூணு நாலு வருஷத்துக்கு மொத்தமே நானே கட்டுறேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்களுக்கு வந்து உதவி பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கும்போது இருந்த டிசாதனாவா இதுன்ற அளவுக்கு ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. அது இவங்க she deserves it. Second ticket to ஃபினாலேயில் இவங்கள உட்கார வச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான மூமெண்ட். இன்றைக்கி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, வேறு யார் பாடினாலும் ஒன்றுமே இல்லை அப்படின்றது மாதிரி தான் இருந்தது. ஸோ அடுத்தது வந்து பாலப்பிரியா வந்தாங்க. அவங்க வந்து யாரும் இல்லா தனி அரங்கில் அந்த பாட்டு பாடினாங்க. பட் வந்து உண்மையாக சொல்லப்போனால் இது கூட ஒரு சேலஞ்சிங்கான ஒரு காம்படிட்டிவ் ரவுண்டில் பாடுற பாட்டு கிடையாது அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டது. அது உண்மையும் கூட. நமக்கு வந்து டிசாதனா பாட்டை கேட்ட பிறகு வேறு எந்த பாட்டுமே இன்றைக்கி பெஸ்ட் இல்லை. முன்னையே சொன்னாங்க வாவ் அப்படின்னு இருக்கணும், அப்படி இருக்கிறவங்க தான் செகண்ட் டிக்கெட்டு ஃபினாலேன்னாங்க. சீரியஸ்லி வாவ் தான். இன்றைக்கி வந்து டிசாதனாவுடைய பாட்டு மிக சிறந்த பாட்டாக இருந்தது. So she deserves it. அவங்களுக்கு தான் டிக்கெட்டு ஃபினாலே செகண்ட் இது கொடுத்துட்டாங்க. ஸோ நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நாளைக்கு யார் அடுத்த டிக்கெட்டை வாங்குவாங்க அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலி ஃபரான் நல்லா தான் பாடினார், ஆனால் அவருக்கு கொடுக்கப்படலை. அட்லீஸ்ட் கோல்டன் கொடுத்துருக்கலாம், அவருக்கு கொடுக்கப்படலை. தர்ஷனாவுக்கு கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு யார் என்ன பாடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு. மீனாட்சி ஒரு பெரிய காம்படிட்டர் இருக்காங்க அது அடுத்ததில். ஸோ பார்ப்போம் அடுத்தது யார் டிக்கெட்டு ஃபினாலே வாங்குறாங்க, செகண்ட் டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்றது சண்டே எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.